சாவர்கர் வந்து அவ்வளோ பெரிய லீடர். அப்போது அவர் ஒய்ஃபை வந்து நீ படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணுவார். ஏன்னா அப்போ வந்து அந்த டைமில் வந்து லேடிஸ் படிக்க மாட்டாங்க.
மனு தர்மத்தையும் பிராமண கலாச்சாரத்தையும் பின்பற்றி பாதுகாக்கிறதுக்காக ஒரு அரசை உருவாக்கணும், அது இந்து ராஷ்டிரா ராமராஜ்யம் அப்படிங்கிற தியரியை வைக்கக்கூடிய இந்த நபர் எப்படி பெண் விடுதலைக்கு உரியவராக இருப்பார்? பெரியார் பெண்களுக்கு என்னென்ன வேண்டும் என்னென்ன வேண்டாம்ங்கிற வரையறையை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போறாருல்ல, அது மாதிரி ஏதாவது புத்தகம், கையேடு, பேச்சு சாவர்கர் பேசுனது இருக்கா? அவர் என்ன புத்தகம் எழுதினாரு? இந்துத்துவானா என்னங்கிற புத்தகத்தை எழுதினார். எப்படி இந்துத்துவாவினூடாக மதவெறியை உருவாக்குறது, ரேஸ் பியூரிட்டி குறித்து அவர் புத்தகம் எழுதியிருக்காரு. அவரை போய் இவங்க எப்படி வந்து பெண் கல்வியை பத்தி பேசினார்னு சொல்றாங்க? காந்தியை கொன்னது கோட்சே அப்படிங்கிறது தெரியாதா? கோட்சே யாருடைய சிஷ்யர்? இந்த சாவர்கருடைய சிஷ்யர்னு தெரியாதா? இது தெரியாம நீங்க என்ன ஹிஸ்டரி படிச்சீங்க? ஜோதிராம் பூலேயும் அவருடைய மனைவியும் தான் மகாராஷ்டிராவில் பெண் கல்விக்கான அஸ்திவாரங்களை போட்டவர். இந்த சமூகத்தில் இந்துத்துவா சிந்தனைகளுக்கான அனைத்து விதமான கட்டுமானங்களையும் உருவாக்கி கொடுத்து விட்டு போன ஒரு மிக முக்கியமான ஒரு அடிப்படைவாதி சாவர்கர். ஒரு நஞ்சு, சாவர்கர் ஒரு விஷம். இந்த அறவேக்காடா எதையுமே படிக்காம, முழுமையா எதையுமே புரிஞ்சுக்காம, தனக்கு தோணுனது, தான் இளமையில சந்திச்சது, யாரோ சொன்னது, யாரோ கேட்டது, இது குறித்தான ஒரு மீள்பார்வை, மறுவாசிப்பு, உரையாடலே நிகழ்த்தாம சமூகத்துல ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ற மாதிரி படம் எடுக்கிறது, பேசுறது, அது வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்றது, அதுக்கு ஒரு நாலு பேர் கைதட்டுறது, அவங்களுக்கு ஒரு ராங் ஒப்பீனியன் இருக்குல்ல, இப்போ சாவர்கர் ஒப்பீனியன் இருக்கிற மாதிரி இதுமான ராங் ஒப்பீனியனை ஈஸியா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். அப்போ அவங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு, வெகுஜன மக்களுக்கு நீங்க தவறான வழிகாட்டுதலை நீங்க செஞ்சிருவீங்க. ஏதோ மன்னிப்பு கேட்டாங்க, இப்போ இது வந்து மன்னிப்பு கேட்காம விட்டுருந்தா, இது பொய்ன்னு சொல்லாம விட்டுருந்தா.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்வேதா. இன்று நம்ம நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சுதா கொங்கரா பிரபல இயக்குனர், சுத சூரரை போற்று, இறுதி சுற்று போன்ற நிறைய நல்ல படங்களை வந்து இயக்கியிருக்காங்க. இவங்க வந்து இப்போ சமீபத்தில் சவர்கரை பத்தி ஒரு நேர்காணல்ல பேசி அது அந்த கருத்தை நான் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி வர இப்போ மறுபடியும் சமீபத்தில் போட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படி பேசுனாங்க? இவங்களுடைய கருத்து அப்படி எப்படி என்ன தப்பா போயிருச்சு?
அதான் அவங்க பேசுனதுல வந்து ரொம்ப அபத்தமான கருத்து என்ன அப்படின்னா, சாவர்கர் வந்து பெண் கல்வியை ஊக்குவித்தவராக, பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தை துவங்கினதாக, அவங்க வந்து அவங்களோட மனைவி ஒரு பெண் கல்விக்கு அடிப்படையான ஊக்குவிப்பு வந்து சாவர்கர் செஞ்சதாக தான் அவங்களுடைய பேச்சில் இருக்குது. அதை அவங்க டீச்சர் சொன்னாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. பிற்பாடு அது தவறுன்னு சொல்லி அவங்க வந்து அதை அதை வாபஸ் படுறாங்க, அவங்க வருத்தப்படுறாங்க. அது வந்து
அவங்க தான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஆஃப் ஹிஸ்ட்ரி, நான் வந்து விமன் ஸ்டடீஸ் எல்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை சொன்னதாகவும் சொல்றாங்க. ஸோ இதுல என்ன பெரிய விமர்சனம் அப்படின்றது தான்.
அதாவது சாவர்கர் யாரு அப்படின்னு நார்மலாக இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் போயிடலாம். நீங்கள் ஒரு சினிமா இயக்குனர், வெற்றி படங்களை கொடுத்துருக்கீங்க, பேன் இண்டியா லெவலில் அறியப்பட்ட ஒரு இயக்குனர். நீங்கள் வந்து அற்புதமான சில படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸிங் மையமாக வச்சு பெண்கள் இறுதி சுற்று படம் நல்ல படம் பண்ணியிருக்காங்க.
இறுதி சுற்று.
அதே மாதிரி இப்போ அதில் சில டயலாக்ஸு, சில சீன்ஸு எனக்கு முரண்பாடு உண்டு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நான் சினிமாட்டிக்காக சொல்கிறேன். இந்த படத்தை சூரரை போற்றில் கூட ஒரு பெரியாரிய முறையில் திருமணம் நடக்கிற மாதிரியெல்லாம் கூட ஒரு முற்போக்காக காமிச்சாங்க. ஒரு சில விஷயத்தை அப்படி காக்க முயற்சி பண்ணுறாங்க. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னா, சாதாரண எளிய கல்வி அறிவு இல்லாதவங்க, அரசியல் அறிவு இல்லாதவங்க கூட சாவர்கர் யாருன்னு தெரியும் அவங்களுக்கு. அப்படி அவங்களுக்கு தெரியலனாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு இயக்குனராக இருக்கீங்க, பேன் இண்டியா முழுக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நீங்கள் சாவர்கரை எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ஆளாக அவர் வந்து கல்விக்கு உழைச்சவராக நீங்கள் நினைக்கிறீங்க? சாவர்கர் ஒன்றும் அதுக்கான அடையாளம் கிடையாது. சாவர்கர் காந்தி படுகொலையில் விசாரிக்கப்பட்டவர். காந்தி படுகொலைக்கும் அவருக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. அது வந்து கோட்சே கோட்சேவனுடைய பிரதரே வந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார், கோபால் கோட்சேவே எழுதியிருக்காரு. ஆமாம், சாவர்கர் இந்த கொலையை செய்ய சொன்னார். rss இந்து மகாசபை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் காந்தியை கொன்னது. அது வந்து உலகத்துக்கே தெரியும். ஒரு வரலாற்று மாணவராக இருக்கக்கூடிய இந்த இயக்குனருக்கு காந்தியை கொன்னது கோட்சே அப்படிங்கிறது தெரியாதா? கோட்சே யாருடைய சிஷ்யர்? இந்த சாவர்கருடைய சிஷ்யர்னு தெரியாதா? இது தெரியாமல் நீங்கள் என்ன ஹிஸ்ட்ரி படிச்சீங்க? ஒரு அடிப்படையான ஒரு தகவல்.
சார், அவங்க இந்த விஷயத்த வந்து சொல்றதை தாண்டி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெண் பெண்கள் படிக்கிறதுக்கு நான் வலியுறுத்தினாரு, அப்ப இந்த விஷயம் பெண்கள் படிக்கணும் அப்படின்னு நினைச்சது வந்து ஒரு நல்ல விஷயம் தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசியிருக்காங்க.
ஒரு ஒருபோதும் அவர் அப்படி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கவே கிடையாது. சாவர்கர் ஒருபோதும் பெண் கல்வி குறித்து எந்த விதமான ஊக்குவிப்பான வேலைகளையும் செஞ்சதே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதிய ஒடுக்குமுறை கட்டமைப்பை பாதுகாக்கக்கூடிய சனாதன இந்துத்துவ அரசாங்கத்தை முயற்சி உருவாக்க முயற்சி பண்ணார். அவர் என்ன சாதி ஒழிப்பு குறித்து புத்தகம் எழுதியிருக்காரா? பெண் விடுதலை குறித்து புத்தகம் எழுதியிருக்காரா? அவர் என்ன புத்தகம் எழுதினார்? இந்துத்துவானா என்னங்கிற புத்தகத்தை எழுதினார். இந்துத்துவானா என்ன, எப்படி இந்துத்துவாவினூடாக மதவெறியை உருவாக்குறது, ரேஸ் பியூரிட்டி, இன பியூரிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இன பியூரிட்டி குறித்து அவர் புத்தகம் எழுதியிருக்காரு. அவரை போய் இவங்க எப்படி வந்து பெண் கல்வியை பற்றி பேசினார்னு சொல்கிறாங்க? தந்தை பெரியார் பெண் ஏன் அடிமையானாலும் பேசியிருக்காரு. தந்தை பெரியார் பெண் விடுதலை குறித்து பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் முற்போக்கான சிந்தனை கொண்ட பெண்கள் வர்றதுக்கு பெரியாரினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தானே அடிப்படையில் இருக்குது. இந்த நவ தமிழ்நாட்டில், மாடர்ன் தமிழ்நாட்டில், இதை மாடர்ன் தமிழ்நாடாக மாறுற இடத்துல பெரியார் பெண்களுக்கு என்னென்ன வேண்டும் என்னென்ன வேண்டாம்ங்கிற வரையறையை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போகிறார்ல. அது மாதிரி ஏதாவது புத்தகம், கையேடு, பேச்சு சாவர்கர் பேசுனது இருக்கா? இல்லையே, எதுவுமே இல்லையே. எதன் அடிப்படையில் நீங்கள் இது வர்றீங்க? உங்கள் ஹிஸ்ட்ரி டீச்சர் சொன்னாங்க அப்படின்னா எனக்கு என்ன புரியல அப்படின்னா, அவங்க அடிப்படையில் வந்து பாம்பே, அவங்க மராத்தி நினைக்கிறேன் நினைக்கிற இந்த மராத்தி கன்னடம் இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு சாவர்கர் குறித்து இப்படி தான் பாட புத்தகத்தில் இருக்கா? இவங்க டீச்சர் முதல்ல யார்? இவங்க வரலாறு படிச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து வரலாறு படித்தது கிடையாது. நான் வந்து ஒரு பிகாம் எம்பிஏ படித்த ஒரு ஆள், எம்ஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்த ஒரு ஆள். எனக்கு தெரியும் சாவர்கர் யார், அவர் என்னென்ன புத்தகம் எழுதியிருக்காரு, என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு. அடிப்படையாக சமூகம் சார்ந்து இயக்கக்கூடிய ஒரு அரசியல் களமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பத்திரிகை களமாக இருக்கட்டும், இல்லை கலை இலக்கிய துறையாக இருக்கட்டும், நீங்கள் எதுக்குள்ளே போனீங்கனாலும் சாவர்கர் யாருன்னு நமக்கு தெரியும். சாவர்கர் ஒரு அடிப்படைவாதி, சாவர்கர் ஒரு நஞ்சு, சாவர்கர் ஒரு விஷம். இந்த சமூகத்தில் இந்துத்துவ சிந்தனைகளுக்கான அனைத்து விதமான கட்டுமானங்களையும் உருவாக்கி கொடுத்து விட்டு போன ஒரு மிக முக்கியமான ஒரு அடிப்படைவாதி இந்த சாவர்கர். அப்படிப்பட்ட சாவர்கர் பெண் விடுதலை விரும்பக்கூடியவர். மனு தர்மத்தை ஏற்றுக்கூடிய ஒருத்தன் எப்படி வந்து பெண்கள் கல்வி ஏற்றுக்குவான்? அவங்க படிச்சது இல்லையா மனு தர்மத்தில் என்ன இருக்கு அப்படின்னு? மனு தர்மத்தில் பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, வேதம் கற்கக்கூடாது, பெண்கள் வந்து அடிமை தான்.
அந்த
சூரரை போற்றுல கூட வந்து அந்த மனு தர்மத்தை பத்தி இவங்க சொல்லியிருக்கிறதா ஒரு
ஆமாம், அதெல்லாம் பேசுகிறாங்க, சினிமாவில் பேசுகிறாங்க. இதுக்கு நேர் எதிராக செயல்பட்ட ஏன் சாவர்கரை பற்றி அவங்களுக்கு தெரியலை, இல்லை அவங்க வந்து இதை யாரும் கவனிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அவங்கள பற்றி நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிற விஷயம் என்ன, உடனே ஒரு நாளில் மன்னிப்பு கேட்டாங்க. இதை அவங்க வடநாட்டில் பேசியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இதே இந்த ஸ்டேட்மெண்ட்டை இங்கிலீஷில் பேசி அவங்க வடநாட்டில் போயிருந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து bjp ஆர்எஸ்எஸ்காரனே கொண்டாடிருப்பான். ஏன்னா அங்கே இருக்கிறவனுக்கு தெரியாது சாவர்கர் யார், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியான டிஸ்கஷன் அங்கே கிடையாது. இப்போ நீங்கள் உத்தரப்பிரதேசத்துலையோ இல்லை நீங்கள் பீகார்லேயோ இல்லை நீங்கள் உத்தரகாண்ட்லேயோ அதே மாதிரி நீங்கள் வந்து மகாராஷ்டிராலையோ இது மாதிரியான ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப ஓகே அப்படின்னு கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லை சில பேர் ரொம்ப வரவேற்றுட்டு போயிடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அது வரவேற்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மண்ணில் முற்போக்கு மண், சமூக நீதி மண், இங்கே வந்து மதவாதத்துக்கு எதிரான மண். இது இங்கே வந்து சாவர்கர் யாருன்னு நல்லாவே தெரியும், கோட்ஸே யாருன்னு தெரியும், rss யாருன்னு தெரியும், விஹெச்பி யாருன்னு தெரியும், பஜ்ரங்தள் யாருன்னு தெரியும். இவங்க பெண்கள் குறித்து என்ன பார்வை வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பெண்களை இவங்க வந்து திரும்பவும் அடிமையாக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய டார்கெட். அதாவது இந்த சாவர்கர் பேசக்கூடிய இந்துத்துவா அப்படிங்கிறது இந்து பெரும்பான்மைவாதம் பேசுகிறாங்க. இந்த இந்து பெரும்பான்மைவாதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மனு தர்மம் தான். மனு தர்மமும் வேதம் இந்த கலாச்சாரம் தான். அதை பா பார்ப்பன கலாச்சாரம். பார்ப்ப க பார்ப்பன கலாச்சாரத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் அடிமை தான். பார்ப்பன பெண்களும் வேதம் கற்றுக்கூடாது தான், அவங்களும் அடிமையாக தான் வச்சுருந்தாங்க. கல்வி கற்றுக்கூடாது தான், அந்த அடிமையில் தான் வச்சுருந்தாங்க. அப்போது இப்படி தொடர்ச்சியாக மனு தர்மத்தையும் இதே மாதிரி நீங்கள் வந்து பிராமண கலாச்சாரத்தையும் பின்பற்றி பாதுகாக்கிறதுக்காக ஒரு அரசை உருவாக்கணும், அது இந்து ராஷ்டிரா ராமராஜ்யம் அப்படிங்கிற தியரியை வைக்கக்கூடிய இந்த நபர் எப்படி பெண் விடுதலைக்கு உரியவராக இருப்பார்? இவர் பெண் விடுதலைக்கு நேர் எதிரானவர், பெண்கள் கல்விக்கு நேர் எதிரானவர், சமூக ஜனநாயகத்துக்கே நேர் எதிரானவர். இவங்களை இவங்க எதுக்காக கோட் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரில. நீங்கள் வந்து இந்த நேரத்தில் சாவர்கரை நம்ம அம்பலப்படுத்தி பேச வேண்டிய சூழல் நமக்கு ஏன் வருது அப்படின்னா, ஒரு வரலாறு படிச்சுன்னு சொல்லக்கூடிய இவங்களே வந்து சாவர்கரை பற்றி தெரியாமல் இருக்காங்க. சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் காந்திக்கு மட்டும் எதிரியானா இந்தியாவினுடைய விடுதலைக்கு எதிரானவர் இருந்தார். பிரிட்டிஷ்காரங்க எல்லாருமே இந்தியாவை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ்காரங்களோட இணைஞ்சு நின்னவங்க யார்? இந்த குரூப் தான் இணைஞ்சு நின்றுச்சு. இன்னும் தெளிவாக சொல்ல போனால், சுபாஷ் சந்திரபோஸ் இராணுவ ரீதியாக ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்துறதுக்காக சிங்கப்பூர் மலேசியா பக்கம் இருந்து பெரிய இராணுவத்தை திரட்டிக்கிட்டு, அதில் குறிப்பாக இந்தியர்களை திரட்டிக்கிட்டு தமிழர்களை திரட்டிக்கிட்டு இம்பால் வழியாக இந்தியாவுக்குள்ளே வர முயற்சி பண்ணும்போது இங்கே இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்துக்கள் முஸ்லாமியர்கள் எல்லா மதத்தை சார்ந்தவங்களையும் இராணுவத்துக்கு ரெக்ரூட் பண்ணிட்டு இருந்துச்சு. யாருக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு? ஐஎன்ஏக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு, சுபாஷ் சந்திர போஸுக்கு எதிராக. அந்த இராணுவ ரெக்ரூட்மெண்ட் போர்டில் எல்லாத்துக்கும் ரெக்ரூட் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருந்தது யார்? சாவர்கர் தான் பண்ணார். அவர் கைப்பட எழுதின கடிதங்கள் இருக்குது. அவர் வந்து பிரிட்டிஷ் இராணுவத்துக்கு சுபாஷ் சந்திர போஸுக்கு எதிராக சண்டை போடுவதற்கு ஆள் சேர்த்து கொடுத்த ஒரு நபர்.
பிரிட்டிஷ்காரங்களோடய இருந்தவர். சிறையிலிருந்து மன்னிப்பு கடிதமாக எழுதி கொடுத்துட்டு காலில் விழுந்து வெளியே வந்து உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் சாமின்னு சொல்லி கடைசி வரைக்கும் பிரிட்டிஷ்காரனுக்கு விசுவாசமாக இருந்தவர் அவர். அவர் வெளியே வந்து பிரிட்டிஷ்காரனையை கொன்னார், காந்தியை தானே கொன்னார் அவர். அவர் வெளியே வந்து சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டார். இந்து முஸ்லீம் கலவரத்தை உருவாக்கிட்டு இருந்தாங்க. நாம அதாவது நாமன்னு சொல்கிறது ஜனநாயகவாதிகள், காங்கிரஸ்காரங்க. அவங்க என்ன பண்ணாங்க? வெள்ளையனே வெளியேறு போராட்டம் நடத்தினாங்க, சத்தியாகிரக போராட்டம் நடத்தினாரு. காந்தி உப்பு உப்பு சத்தியாகிரகத்தை ரொம்ப வெற்றிகரமாக நடத்தி முடித்தார். அந்நிய ஆடைகளை வந்து போட்டு தீ வச்சு கொளுத்திக்கிட்டு இருந்தாங்க. பிரிட்டிஷ்காரங்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் அம்பேத்கர் வந்து பு புதுவாக உருவாக போகக்கூடிய நாட்டில் இந்தியா அரசியலமைப்பு சட்டம் வரும்போது இங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் மறுக்கப்பட்ட சமூக நீதிக்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ரிசர்வேஷன் கொண்டு வரணும்னு அவர் ஒரு பக்கம் பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்கங்களை பெரியார் நடத்திக்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே மக்களுடைய எழுச்சிக்காக பண்ணிட்டு இருக்கும்போது அன்னைக்கு இருந்த சாவர்கரும் இந்து மகாசபையும் rss என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? பசுமாட்டை கொல்றாங்க அப்படின்னு சொல்லி கலவரத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கலவரம் நடந்துட்டு இருக்கா? கடந்த ஒரு இருபது முப்பது நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் மாட்டுக்கறி வச்சுருந்தாங்கன்னு பதினோரு வீட்டை மத்திய பிரதேசங்களுடைய அரசாங்கமே இடிச்சிருக்கு. அப்போது நீங்கள் அன்னைக்கு சுதந்திரம் கிடைக்கிறப்போ இப்படி தான் பண்ணீங்க, இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. எமர்ஜென்சி காலத்தை பற்றி இவங்க பேசுகிறாங்க. எமர்ஜென்சி காலத்தில் ஜ எமர்ஜென்சிக்கு எதிராக ஜனநாயக இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து ஜேபி மூவ்மெண்ட் நடந்தும்போது அந்த ஜேபி மூவ்மெண்ட்டுக்கு துரோகம் விளைவிச்சது rss. சிறையில் உட்காந்துக்கிட்டு கடிதம் எழுதி இந்திரா காந்தி கூட பேச்சுவார்த்தை நடத்தி வெளியே வந்தவங்க அவங்க. ஆனால் தன்னுடைய தொண்டர்களை சிறையில் விட்டுட்டு ஓடி வந்தவங்க. ஸோ அதனால் இவங்களுடைய வரலாறு, இவங்க தொடர்ச்சியாக ஜனநாயகத்துக்கு நேர் எதிரானவர்கள், இந்திய சுதந்திரத்துக்கு எதிரானவர்கள், பெண் விடுதலைக்கு எதிரானவங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காந்தி மூமெண்ட் காந்தி மூமெண்ட் தான் பெண்களை இவ்வளவு தூரம் அரசியலுக்குள்ளே கொண்டு வருது. இடதுசாரி மூமெண்ட், தமிழ்நாட்டில் பெரியாரிய சுயமரியாதை இயக்கங்கள், இவங்க எல்லாருமே பெண்களை அரசியல் மையப்படுத்தினது. ஒரு காலத்தில் பண்ணையார்கள்லாம் உட்காந்து காங்கிரஸில் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கும்போது சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து வந்த காந்தி நேராக போனோடனே காங்கிரஸ் தலைவராக உட்காரல, நான் மக்களை சந்திக்க போகிறேன்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாரு. சம்பரான் போராட்டத்துக்கு போகிறார். பீகாரில் போராட்டம் நடக்குது, அவுரி போராட்டம். அவுரி போராட்டத்தில் போய் உட்காந்து பாட்டாளி வர்க்கத்தோட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி டிமாண்டை வச்சு அதில் வெற்றி பெறாரு. ஏற்கனவே சவுத் ஆப்பிரிக்காலையும் ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான போராட்டம் நடத்தினவர். அது மாதிரி இந்தியாவில் முக்கியமான மூணு போராட்டங்கள், அதாவது அடிப்படை தேவை இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு போய் அங்கே போராட்டங்களை காந்தி நடத்துறாரு. ஏன் நடத்துறாரு? மக்கள் சுதந்திரத்துக்கு கொண்டு வர்றதுக்காக, குறிப்பாக பெண்களை சுதந்திரத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக பெரும் போராட்டத்தை நடத்துறாரு. பெண்களை அரசியலுக்குள் கொண்டு வந்ததில் காந்திக்கு மிகப்பெரிய பங்குண்டு. அதே மாதிரி பெரியாருக்கு மிகப்பெரிய பங்குண்டு. நீங்கள் வந்து வைக்கம் போராட்டத்தில் பெரியார் கைது செய்யப்பட்டதுக்கப்புறம் அங்கே கேரளாவில் போராட்டத்தை நடத்துனது யார்?
பெரியாருடைய மனைவி துணைவியார் தான் நடத்தினாங்க, நாகையம்மர் தான் நடத்தினாங்க. அது மாதிரி பல இன்றைக்கும் பெரியார் இயக்கங்கள்ல இவ்வளோ பெண்கள் இருக்காங்கல்ல. அப்போ பெண்களை அரசியல் வயப்படுத்தினது, பெண்களை கல்விக்குள்ளே கொண்டு வந்தது, பெண்களை விடுதலை குறித்து பேச வச்சதெல்லாம் யாரு? காந்தி, பெரியார் மாதிரியான ஆட்கள். சாவர்கரா பேச வச்சாரு? சாவர்கர் பேச வைக்கலையே. அவங்க தான் மனு தர்மத்தை பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறவங்களாச்சே. அவங்களுக்கு பெண்கள் படிக்கிறது இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆண்டு இருக்குன்னு நினைக்கிறேன், rss தலைவர் பேசுகிறாரு, பெண்கள் வேலைக்கு போகணுமா அப்படிங்கிற கேள்வி அவர்களுக்கு கேட்குறாரு. ஆண்கள் போய் சம்பாரிச்சிட்டுமே, பெண்கள் வீட்டில் இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரியான கருத்தை வெளிப்படையாகவே மேடையில் பேசுகிறாரு. ஏன் அப்படி பேசுகிறாரு? அவங்களுக்கு இன்னும் அந்த சனாதன மனநிலை போகலை, பெண்களை வீட்டுக்குள்ளே வச்சுருக்கணும் அப்படிங்கிற மனநிலை இருக்குது. ஆனால் இவங்க நேரடியாகவே பெண் கல்விக்கோ பெண்களுக்கோ எதிரானவர்கள். ஜோதிராம் பூலேயும் அவருடைய மனைவியும் தான் மகாராஷ்டிராவில் பெண் கல்விக்கான அஸ்திவாரங்களை போட்டவர். வரலாறு. அதாவது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கல்வி கற்கணும், எழுத்தறிவு பெறணும், அரசியல் அறிவு பெறணும் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை கல்வி கட்டமைப்பு பள்ளிக்கூடத்தை திறந்தது ஜோதிராம் பூலே, அவங்களுடைய மனைவி. அவங்க தான் பேசப்பட்டிருக்கணும். மராத்தியனோடனே சாவர்கர் பேசப்படுறாரு. அவர் ஒரு சித்பவன் பிராமின், காந்தியை கொலை பண்ண காந்தியை கொலை பண்ண கேஸில் இருக்க நிறைய பேர் சித்பவன் பிராமின்ஸ்.
சார், இப்போ இயக்குனர் சுதா கொங்கரா போன்ற நபர்களுக்கு வந்து அரசு ஹிஸ்டரியை வந்து நல்ல கரெக்டாக அவங்க வந்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி அவங்க வந்து சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் நான் அப்படி சொல்லலைன்னு சொல்லி மன்னிப்பு கூறி மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. ஆனால் இந்த மாதிரியான தவறான தகவல் மூலமா ஏற்படக்கூடிய ஆபத்தை பத்தி சொல்லுங்க சார்.
ஆக்சுவலி இது மாதிரியான இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தவறான புரிதலை அடிப்படையாக வச்சு நாளைக்கு வந்து திரைக்கதையை சே கொண்டு வந்துடுவாங்க. ரெண்டாவது, அவங்க வந்து தன்னுடைய வெற்றிகரமான திரைப்படத்தின் மூலியமாக அவங்க வந்து ஒரு சமூக ஸ்டேட்டஸ் அடைஞ்சிருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு விளக்கு மாதிரி எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு வெளிச்சம். அந்த தெரிஞ்ச ஒரு வெளிச்சம் வந்து ஏதாவது பண்ணுச்சுன்னு வச்சுங்களேன், உடனே எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துடும். ஸோ அது மாதிரி தான் ஒரு நல்ல வெற்றி பெற்ற இயக்குனர் அவங்க மேலே போய் உட்காரும்போது அவங்க ஒரு கருத்து பேசும்போது அது மக்கள்கிட்ட ஈஸியாக எடுபட்டுரும். நீங்கள் ஒரு கலைத்துறையில் இருக்கீங்க அப்படிங்கும்போது அதை பயன்படுத்தி நீங்கள் ஒரு வெற்றி அடைகிறீங்க அப்படிங்கும்போது வெகுஜன மக்களினுடைய நன்னம்பிக்கையை நீங்கள் பெறும்போது அந்த நன்னம்பிக்கையை உங்களுடைய தவறான புரிதல் அரசியல் ஊடாக தவறான திசைக்கு கொண்டு போயிடாதீங்க. அவங்களுக்கு ஒரு ராங் ஒப்பீனியன் இருக்குல்ல, இப்போ சாவர்கர் ஒப்பீனியன் இருக்கிற மாதிரி இது மாதிரி ராங் ஒப்பீனியனை ஈஸியாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். அவங்களுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கும்ல, இப்போ எனக்கு வந்து இந்த பெண் இயக்குனர் மாதிரி நான் ஒரு பெரிய இயக்குனர் ஆகணும் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு ஐம்பது பசங்க, ஐம்பது பொண்ணுங்க, நூறு பொண்ணுங்க நினைப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு, வெகுஜன மக்களுக்கு, துடிப்பான இளைஞர்களுக்கு நீங்கள் தவறான வழிகாட்டுதலை நீங்கள் செஞ்சிருவீங்க. ஏதோ மன்னிப்பு கேட்டாங்க, இப்போ இது வந்து மன்னிப்பு கேட்காம விட்டுருந்தா, இது பொய்ன்னு சொல்லாமல் விட்டுருந்தா, இது மாதிரி பல இயக்குநர்கள் பல தவறான கருத்துக்களை பேசிட்டு போகிறாங்க. சாதி குறித்து அடிப்படையான எந்த புரிதலுமே இல்லாமல் மோகன்ஜி மாதிரியான இயக்குனர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து ஏதோ நாடக காதல் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கான்செப்டை சொல்லிட்டு போகிறாங்க. ஏதோ ரோட்டுக்கு வந்தாலே இங்கே வந்து நாடக காதலாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு படம் எடுத்தார். அதில் பெரிய கொலைகள்லாம் பண்ணுற மாதிரிலாம் காமிச்சார். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஒரு புரிதல் ஏதாவது ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு சம்பவம் எக்ஸப்ஷனலாக இருக்கலாம். எக்ஸப்ஷனல்ஸை எக்ஸாம்பிளாக எடுத்து பூதகரமாக மாற்றி திரை சுவாரஸ்யத்தை கொண்டு வந்து ஒரு சமூகத்தையே கேவலப்படுத்துகிற மாதிரியான படங்களை கடந்த காலத்தில் எடுத்திருக்காருல்ல அவர். அப்போ அவர் ஒரு இயக்குனராக வெற்றி பெறாரு, பணம் கிடைக்குது, ஒரு புகழ் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு தவறான கருத்துக்களை ஒரு தலைமுறைக்கு பரப்புறாரு. இதுதான் இவங்களுடைய ஆபத்து. இவங்கள மாதிரி ஆட்கள், இயக்குநர்கள், சினிமா இயக்குநர்கள் இந்த அறவேக்காடாக எதையுமே படிக்காமல், ஒரு முழுமையாக எதையுமே புரிஞ்சிக்காமல், தனக்கு தோணுனது, தான் இளமையில் சந்தித்தது, யாரோ சொன்னது, யாரோ கேட்டது, இது குறித்தான ஒரு மீள்பார்வை, மறுவாசிப்பு, உரையாடலே நிகழ்த்தாமல் நீங்கள் வந்து சமூகத்தில் ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணுற மாதிரி படம் எடுக்கிறது, பேசுகிறது, அது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுறது, அதுக்கு ஒரு நாலு பேர் கைதட்டுறது, அதை வந்து ஒரு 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 கல்ட்டாக டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறது சமூகத்துக்கு மிகப்பெரிய பேராபத்து.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழலை பற்றியும் சாவர்க்கர் அவர்களுடைய உண்மையான வரலாற்றை பற்றியும் எங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி.
நன்றி.